edappati மீது அதிருப்தி, திடீரென திமுகவில் இணைந்தார் Dindigul srinivasan. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் மறைந்த பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா நேற்று அந்த கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அந்த வகையில் கிராமங்கள், நகரங்கள் என பல்வேறு இடங்களிலும் அதிமுக நிர்வாகிகள் ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாடினார்கள். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திலும் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் குவிந்திருந்தார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அங்கு கூடியிருந்த கட்சியினருக்கு இனிப்புகளையும் வழங்கினார் edappati. ஜெயலலிதா சிலைக்கு கட்சியின் மூத்த தலைவர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சரும் கட்சியின் பொருளாளருமான Dindigul srinivasan edappadi பழனிசாமிக்கு ஜெயலலிதா புகைப்படத்தை முகப்பாக கொண்ட புத்தகம் ஒன்றை அளித்தார். அதேபோல் இதை கவனித்த edappati palanisami அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்வது போல ரியாக்ட் செய்தார். ஆனாலும் Dindigul srinivasan விடாமல் அந்த புத்தகத்தை வழங்க வந்ததால் சற்று முகம் மாறிய edappati palanisami புத்தகத்தை வாங்கி அருகில் இருந்த KP முனுசாமியிடம் ஒப்படைத்தார். Dindigul srinivasan ஏதோ சொல்ல வர அதையும் காதில் போட்டுக் கொள்ளாதது போல அங்கிருந்து சட்டென நகர தயாரானார் edappati. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. குறிப்பாக அதிமுகவில் கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் அதிகரித்து வரும் நிலையில் திண்டுக்கல் சீனிவாசனிடம் கோபப்படும் வகையில் edappati palanisami நடந்து கொண்டதும் அரசியல் வட்டாரங்களில் மிகவும் கவனம் பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் நேற்று நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் முக்கிய அமைச்சர்களான செங்கோட்டையன், தங்கமணி உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்கள், எம்எல்ஏக்களும் இந்த விழாவை புறக்கணித்தனர். இந்த சூழ்நிலையில் திண்டுக்கல் சீனிவாசனிடம் தன்னுடைய கோபத்தை edappati காட்டியிருக்கிறார். மேலும் ஒவ்வொரு முக்கிய புள்ளிகளும் அதிமுகவிலிருந்து விலகி வரும் தகவல் அதிமுகவின் பேரழிவையும் கட்சி கவிழ்வதையும் காட்டுகிறதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பொது இடத்தில் அவமானம் ஏற்படும் வகையில் எடப்பாடியின் செயல் இருந்ததால் மன உளைச்சலில் இருந்து வந்த Dindigul srinivasan அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அப்படி Dindigul srinivasan திமுகவில் இணைந்தால் Stalin அவருக்கு முக்கிய இலாக்காவை ஒதுக்கி அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளில் திமுக இறங்கி இருப்பதாகவும் மேலும் இதற்காக ஒரு பிரமாண்ட விழாவை ஏற்பாடு செய்து Dindigul srinivasan இணைவதற்காக வரவேற்பு கொடுக்க Stalin திட்டமிட்டுள்ளார் என்ற தகவலும் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடியை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.